எம் உறவுகளுக்கு வணக்கம். திறனகம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு என்ன வீடியோண்டா, இன்றைக்கு நவராத்திரி பூஜை ரெண்டாவது நாள்ன்றதால நைவேத்தியமாக வைக்கிறதுக்கு புளிச்சாதம் செய்ய போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புளிச்சாதம் செய்ய தேவையான பொருட்கள்: கருவேப்பிலை 3 நெட்டு, 6 பல்லு பூண்டை நீளமாக வெட்டி வச்சிருக்கிறேன். கடலைப்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், 6 காஞ்ச மிளகாய் செத்தலன்னு சொல்லுவோம், 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் வெந்தயம். தாளிக்க கடுகு சேர்ப்பாங்க, நான் அது சேர்க்கறதில்லை. அடுத்ததாக கச்சான் வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்க. கடைசியில் புளிச்சாதம் சேர்க்கறதுக்காக, புளிச்சாதத்தில் சேர்க்கறதுக்காக எடுத்திருக்கேன். அதை முதல்ல பொரித்து எடுத்துருவோம். நல்லா பொரிய விடாமல் லைட்டான கலர் வந்ததும் இறக்கிடணும், இல்லாட்டி கருகிரும். இப்போ தாச்சியை அடுப்பில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வைப்போம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவோம். எல்லோரும் பொதுவாக புளிச்சாதம் செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்ப்பாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் முதல்ல வெட்டி வச்சிருக்கிற வெள்ளைப்பூடை சேர்க்குறேன். எனக்கு வந்து வெள்ளைப்பூடை நல்லா நிறம் மாதிரி பொரிஞ்ச மாதிரி வரணும், அப்போ தான் பிடிக்கும். அதால் முதல்ல அதை சேர்த்து வதக்கிட்டு அடுத்ததாக காஞ்ச மிளகாய் போட்டுட்டு அதுக்கு பிறகு கருவேப்பிலை போடுறேன். அடுத்ததாக கடலைப்பருப்பு, சீரகம், வெந்தயம் இதெல்லாம் போடுவோம். இது கூடவே உளுத்தம்பருப்பு போடுவாங்க, என்னட்ட அது இல்லை, ஸோ நான் போட இல்லை. எல்லாம் போட்டு நல்லா வதக்கினதும் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அது கூடவே மஞ்சள் தூளும் தேவையான அளவு சேர்த்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதோட ஊற்றுவோம். இப்போ நல்லா இதோட பச்சை மணம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரும் வரைக்கும் நல்லா கிளறி விடுவோம். இப்போ பாருங்கள், புளி நல்லா திரண்டு வருது. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். நான் வந்து தூள் உப்பு 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதோட ஆக்கி வச்சிருக்கிற சோறை சேர்த்து கிளறுவோம். சோறு கொஞ்சம் குழஞ்சி போயிட்டுது, பரவாயில்ல, அடுத்த முறை இதை விட பெட்டராக ட்ரை பண்ணுவோம். இப்போ கடைசியாக பொரிச்சு வச்ச கச்சானை மேலால் சேர்ப்போம். புளிச்சாதம் ரெடி. இது புளிச்சாதம் இல்லை, புளி பொங்கல் அப்படி தான் இருக்குது. சோறு கொஞ்சம் குழஞ்சி போனதால், ஸோ பரவாயில்லை, நமக்கு தானே. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye.